வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வரக்கூடிய TET paper one TET paper டூக்கு வடிவியல்ல இது மொதல் கிளாஸ். இந்த கிளாஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இங்கே பாருங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டெட் பேப்பர் டூவில் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழு டெட் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் மாடல் சம் எடுத்துன்னு வந்திருக்கு, அதுக்கு ரிலேட்டடாக. இது கூடவே சிக்ஸ்த்து நியூ புக்கில் ஒரு ரெண்டு சம் எடுத்துன்னு வந்திருக்குங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டெட் பேப்பர் டூவில் ஒரே மாடல் தான். ஆக்சுவலி இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், சிக்ஸ்த்து புக்கில் புது புக்கில் அஞ்சு is to நாலுன்னு இருக்குது, சரிங்களா? ஆனால் நம்ம எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு is to அஞ்சுன்னு அப்படியே மாற்றி கேட்டிருக்காங்க. அதுவும் ரெண்டு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்தது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டெட் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டெட்டு டெட் பேப்பர் டூவில் கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ அப்போ இது எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் பாருங்கள். பத்து சம்மில் கிட்டத்தட்ட ஆறு ஏழு சம்மு வந்து பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாமில் கேட்ட கொஷினே எடுத்துன்னு வந்திருக்கேன். ரொம்ப சிம்பிளாக தான் சொல்லி கொடுக்க போகிறேன். இது முதல் கிளாஸ் அப்படின்றதால இதுலேருந்து கரெக்டாக பார்த்துட்டு வந்தீங்கன்னா வடிவியலில் ஈஸியாக முடிச்சிடலாம், சரிங்களா? சரி, ஃபர்ஸ்ட்டு கணக்கு பார்ப்போம். நான் இது கொஞ்சம் பேசிக்கலாக இருக்குது, அப்புறமா சொல்கிறேன். ஃபர்ஸ்ட்டு இங்கே கொஞ்சம் கொஷினை பாருங்களேன். ஒரு முக்கோணத்தின் இரண்டு கோணங்கள் நாற்பத்தி அஞ்சு டிகிரி மற்றும் முப்பத்தஞ்சு டிகிரி, மூன்றாவது கோணம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நமக்கு பொதுவாக ஒரு முக்கோணம் அப்படின்னா இதுதாங்க ஒரு முக்கோணம். இது சமபக்க முக்கோணம், சமபக்க முக்கோணம் அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாங்க. ஜென்ரலாக ஒரு முக்கோணம்னா இதான், சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது முதல் பக்கம்னு வச்சுக்கலாம், இது ரெண்டாவது பக்கம்னு வச்சுக்கலாம், இது மூணாவது பக்கம்னு வச்சுக்கலாம். மொத்தம் மூணு பக்கம் இருக்குது. இதில் இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டால், ஒரு பக்கம் நம்மளே சும்மா வச்சுக்கலாம், இது நாற்பத்தஞ்சு டிகிரி, அதுக்கப்புறம் இது வந்து முப்பத்தி அஞ்சு டிகிரி, அப்போது இது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. பொதுவாக ஒரு முக்கோணம் அப்படின்னு சொல்லிட்டாவே நூற்றி எண்பது டிகிரி அப்படின்னு வச்சுங்க. அதாவது ஜென்ரலாக முக்கோணம் அப்படின்னு சொல்லிட்டாவே நூற்றி எண்பது டிகிரியே ஞாபகம் வச்சுங்க. நூற்றி எண்பதுன்னா அதாவது இதை நான் குழப்பெல்லாம் விரும்பல. என்னன்னா இங்கே பாருங்களேன், இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒன்று, இது ரெண்டாவது பக்கம், இது மூணாவது பக்கம் சொன்னேன்ல, இந்த மூணு பக்கத்தையும் கூட்டினா நூற்றி எண்பது டிகிரி வருங்க. ஓகேவா? சொல்கிறது புரியுதுங்களா? ஒரு முக்கோணம், அதில் ரெண்டு மதிப்பு கொடுத்துட்டு இன்னொரு மதிப்பு கேட்குறாங்க. ஸோ வந்து பார்த்தா ஒரு முக்கோணம் அப்படின்னாவே மூணு பக்கங்களை கூட்டினா நூற்றி எண்பது டிகிரி வரும். அப்போ இதில் நீங்கள் யோசித்து பாருங்களேன். அப்போ மூணு பக்கம்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம், அங்கே பாருங்கள், உங்களுக்கு புரியறதுக்காக இது ஏ, இது பி, இது சி அப்படின்னு வச்சுக்கிறேன். ஏவோட வேல்யூ முப்பத்தி நாற்பத்தஞ்சு சாரி நாற்பத்தஞ்சு டிகிரி அப்படின்னு சொல்லிட்டாங்க. பியோட வேல்யூ முப்பத்தஞ்சு டிகிரின்னு சொல்லிட்டாங்க. சியோட வேல்யூ கேட்குறாங்க. அதாவது நான் என்ன சொன்னேன், மூணு பக்கத்தையும் நீங்கள் கூட்டினா நூற்றி எண்பது வரும் அப்படின்னு சொன்னேன். அதில் ரெண்டு பக்கம் கொடுத்துட்டாங்க. என்னென்னது? நாற்பத்தி அஞ்சு, அதுக்கப்புறம் இன்னொரு மதிப்பு என்ன, முப்பத்தி அஞ்சு, கரெக்டா? அப்போது சியோட வேல்யூ, அதாவது இன்னொரு பக்கத்தை கேட்டிருக்காங்க, கரெக்டா? கரெக்டுப்பா. இப்போ என்ன பண்ணலாம், நாற்பத்தி அஞ்சா கூட முப்பத்தஞ்சை கூட்டிக்கலாம். நாற்பத்தஞ்சா கூட முப்பத்தஞ்சை கூட்டினா எண்பது அப்படின்னு வரும். கரெக்டாக நான் ஒரு ஸ்டெப் இங்கே எழுதுறேன். அப்போ எண்பது அப்போ எழுதிக்கிட்டேன், சி அப்படியே இருக்கும். அப்போ நூற்றி எண்பது அப்படின்னு வந்துடும். கரெக்டாக பாருங்கள், புரியுதுங்களா நான் சொல்கிறது? ரைட்டு. இப்போ எனக்கு சி வேணும். ப்ளஸில் இருக்கிற எண்பது ஈக்குவல்ட்டுக்கு என்ன நடக்கும்னா மைனஸாக மாறிடும். அப்போ கழிச்சா நூற்றி எண்பதில் எண்பதை கழிச்சா நூறு, அவ்வளோதான் ஆன்சர், முடிஞ்சிடுச்சு. இப்போ பாருங்க, ஆப்ஷன் டி தான் சரியான விடை. புரியுதுங்களா? ஸோ இது வந்து இப்போ நான் நார்மலாக மூன்று கோணங்களையும் கூட்டினா அதோட மதிப்பு நூற்றி எண்பது டிகிரி வரும்னு சொல்லிட்டேன். ரெண்டு மதிப்பு கொடுத்துட்டாங்க, அந்த ரெண்டு மதிப்பை கூட்டி இது பண்ணிக்கிட்டேன். சரியா? இதான ஸ்டெப்பு. ஸோ இன்னும் சிம்பிளாக போடுங்க. இந்த உங்களுக்கு புரியுது இல்லையா நான் சொல்கிறது? ஸோ நீங்கள் இந்த மாதிரி கேட்டாங்கன்னாவே ரெண்டு பக்கம் கொடுத்துட்டு மூணாவது பக்கம் கேட்குறேன்னாவே இது ரெண்டுத்தையும் கூட்டிங்க. நாற்பத்தஞ்சையும் முப்பத்தஞ்சையும் கூட்டினா எண்பது நூறு, அதை நூற்றி எண்பதில் கழிச்சுங்க, அவ்வளோதான். ஒரே செகண்ட் முடிஞ்சிடுச்சு. பட் ஏன் கழிக்கணும் ஏன் கூட்டணும் அப்படின்றதுக்காகத்தான் நான் அந்த ஸ்டெப்பு போட்டேன். கிளியராக புரியுதுங்களா? ஆ ரைட்டா? ரைட்டு. இப்போ நம்ம அடுத்த கேள்வி போவோம். அடுத்த கேள்வி இரண்டாவது கேள்வி. ரெண்டாவது கேள்வி நான் உங்களுக்கு ஹோம்ஒர்க்கே தரேன். மிக கடினமான கேள்வி. முக்கோணத்தின் இரண்டு கோணங்கள் நாற்பது டிகிரி அறு மற்றும் அறுபது டிகிரி எனில் மூன்றாவது கோணத்தை காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் ஷார்ட்கட் சொல்லிட்டேன், போடுங்க. ஆப்ஷன் ஏ இருபது டிகிரி, பி நாற்பது டிகிரி, சி அறுபது டிகிரி, டி எண்பது டிகிரி. போட்டிங்களா? சூப்பர். ரெண்டாவது கொஸ்டின் ஹோம்ஒர்க். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கேள்வி இங்கே பாருங்களேன். இங்கே என்னன்னா சமபக்க முக்கோணம். நான் இப்போ தான் சொன்னேன், சமபக்க முக்கோணம்னா எல்லா பக்கமும் சமமாக இருக்கும், அதான் சமபக்க முக்கோணம். இங்கே வந்து அஞ்சு சென்டிமீட்டர்னா இங்கே அஞ்சு சென்டிமீட்டர் தான், இங்கே அஞ்சு சென்டிமீட்டர் தான், எல்லா பக்கமும் சமமாக இருந்தால் அதுதான் சமபக்க முக்கோணம். சரியா? ஓகே. இது நான் நடுவுலேயே சொல்லிட்டேன். இங்கே என்ன கேட்குறாங்க, சமபக்க முக்கோணத்தில் டேஷ் கோணத்தை பொறுத்து கோணங்கள் ச சமச்சீராக உள்ளது அப்படின்றாங்க. அதாவது இப்போ நான் வந்து ஒரு பக்கம் அஞ்சு சென்டிமீட்டருங்க அப்படின்னு சொன்னால் சமபக்க முக்கோணம்னா இங்கேயும் அஞ்சு சென்டிமீட்டர் தான் இருக்கும், இங்கேயும் அஞ்சு சென்டிமீட்டர் தான் இருக்கும், போட்டுக்கலாம். ஆனால் டிகிரியில் எப்படி இருக்கும், இதான் கேள்வி. ஓகேவா? இப்போ இங்கே பாருங்க, ரொம்ப ஈஸி. இது ஒன்றும் நமக்கு ஃபீல் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இந்த மாதிரினா முதல்ல நான் என்ன சொல்லிட்டேன், ஒரு முக்கோணம்னாவே நீங்கள் மூணு பக்கத்தையும் கூட்டினா நூற்றி எண்பது டிகிரி வரும் அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போ இவங்க கேட்குறாங்க இது ஒரு சமபக்க முக்கோணம், அப்போ ஒவ்வொரு பக்கமும் எவ்வளோ டிகிரி இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. இது முதல் பக்கம், இது ரெண்டாவது பக்கம், இது மூணாவது பக்கம். கரெக்டாக மூணு பக்கங்களின் கூடுதல் தான் நூற்றி எண்பது டிகிரி. அப்போ இந்த மூணு பக்கம் இருக்குல்ல, அந்த பக்கங்களோட எண்ணிக்கை நீங்கள் வகுத்துட்டாவே அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஒரு பக்கத்துக்கான டிகிரி தெரிஞ்சுக்கலாம். புரியுதா? மூணு பக்கத்தோட கூ கூடுதல் தான் நூற்றி எண்பது டிகிரி. எனக்கு ஒவ்வொரு பக்கம் வேணும். ஒரு பக்கம் வேணும்னா மொத்தம் எத்தனை பக்கம் இருக்குது? முக்கோணம்னாவே மூணு பக்கம். அந்த மூணால் நூற்றி எண்பதை வகுத்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், அதுதான் ஒரு பக்கங்க. முடிஞ்சிருச்சு. அப்போ ஒரு மூணு மூணு, ஆறு மூணு பதினெட்டு, அப்போ அறுபது டிகிரி. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அவ்வளோதான். புரியுதுங்களா? தெளிவாக புரியுதுங்களா? சூப்பர். அப்போ சமபக்க முக்கோணம் அப்படின்னு சொல்லிட்டாவே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், மொத்தம் நூற்றி எண்பது டிகிரி, மூணு பக்கங்களோட கூடுதல், அதில் மூணால் வகுத்துருங்க, வகுத்துட்டா ஆன்சரு அவ்வளோதான், அறுபது டிகிரி. கிளியர்? கிளியர். அடுத்த கேள்வி. அடுத்ததுங்க பாருங்களேன், கீழ்கண்டவற்றில் எது முக்கோணத்தின் கோணங்கள் கோ முக்கோணங்களாக அமையும் அப்படின்னு கேட்டாங்க. என்ன கேள்வி? கீழ்கண்டவற்றில் எது முக்கோணங்களாக அமையும்? இப்போ நம்ம முதல்ல இருந்தே பார்த்துன்னு வரோம். நீங்கள் இது ஒரு முக்கோணம்னு எடுத்துக்கிட்டா இது மொதல் பக்கம், இது ரெண்டாவது பக்கம், இது மூணாவது பக்கம். நீங்கள் மூணு பக்கங்களின் கூடுதல் நூற்றி எண்பது டிகிரி அப்படின்னு நான் சொல்லிட்டேன். கரெக்டா? கரெக்ட். அப்போது நான் என்னன்னா இதுக்கு வந்து ஒன்றுமே கிடையாது. நீங்கள் ஆப்ஷன் பார்ப்போம். ஆப்ஷனில் ஆப்ஷன் ஏ பாருங்களேன், முப்பத்தஞ்சு டிகிரி, நாற்பத்தஞ்சு டிகிரி, தொண்ணூறு டிகிரின்னு சொல்லிட்டாங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அந்த மூணு பக்கங்களையும் கூட்டுவோம். கூட்டி நூற்றி எண்பது டிகிரி வந்தால் அதான் ஆன்சர். அவ்வளோதான். இதான் நமக்கு தெரிஞ்ச ரூல். ஓகேவா? அப்போ அங்கே பாருங்க, முப்பத்தஞ்சு, நாற்பத்தஞ்சு, தொண்ணூறு கூட்டினா நூற்றி எழுபதுன்னு வரும். ஆனால் நமக்கு எவ்வளோ வரணும்? நூற்றி எண்பது. அப்போ இது இல்லை. ஆப்ஷன் பி பாருங்களேன், இருபத்தாறு, ஐம்பத்தெட்டு, தொண்ணூறு, தொண்ணூத்தாறு. ஸோ இதை நான் கூட்டினா பர்ஃபெக்டாக நூற்றி எண்பது டிகிரி வருது. அப்போ இது ஆன்சராக இருக்கலாம். ஆப்ஷன் சி எடுத்து பார்க்குறேன், முப்பத்தெட்டு, ஐம்பத்தி ஆறு, தொண்ணூத்தாறு. இதை கூட்டினா நூற்றி தொண்ணூறு டிகிரின்னு வருது. அப்போ இது இல்லை. நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஆப்ஷன் டியை நீங்களே ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள், அதுவும் நூற்றி எண்பது வராது. ஸோ இந்த மாதிரி மூணு மூணு டிகிரிஸ் வந்து ஆப்ஷனில் கொடுத்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், எந்த எந்த ஆப்ஷனில் இருக்கிற அந்த மூணு டிகிரியும் கூட்டினா நூற்றி எண்பது வருமோ அதுதாங்க சரியான விடை. அவ்வளோதாங்க, ஃபீல் பண்ண வேணாம். ஓகே, புரியுதுங்களா? சூப்பர். அடுத்த கேள்வி. அடுத்தது இங்கே பாருங்களேன், இதை தான் நம்ம சொன்னோம், சிக்ஸ்த்து நியூ புக்கில் கேட்டிருந்தாங்க. இதில் முக்கியமாக ஒரு விஷயத்தை இங்கே நான் சொல்ல வேண்டியது இருக்குது. இது வரைக்கும் ஜென்ரலாக புரியுது இல்லை? நான் என்ன பண்ணுறேன், இந்த சம் நான் பின்னாடி வந்து சொல்கிறேன். இங்கே பாருங்க, நான் ரொம்ப பின்னாடி வரேன், இதில் வரேன். இது இதை சொல்லிட்டு எட்டாவது சம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் மேலே வரேன். ஒரு முக்கோணத்தின் மூன்று கோணங்களின் விகிதம் ரெண்டு is to நாலு is to ஆறு எனில் அதன் கோண அளவுகள். இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சம் பார்த்தோம், எது முக்கோணத்தை முக்கோணங்களாக அமைஞ்சிருக்குன்னு கேட்டாங்க. நம்ம ஆப்ஷனில் இருக்கிற டிகிரி எல்லாத்தையும் கூட்டி பார்த்தோம், எதுக்கு நூற்றி எண்பது வருதோ அதான் சரியான விடைன்னு பார்த்துட்டோம். ஆனால் இந்த இடத்துல என்னென்னா ரேஷியோ பேஸ் பண்ணி கேட்டிருக்காங்க. ஸோ இப்படி கேட்டாங்கன்னா என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் ரொம்ப ஈஸிங்க. இப்போது இந்த மாதிரி மாடலில் கேட்டாங்கன்னா பொதுவாக முக்கோணம் அப்படின்னு சொல்லிட்டாவே நமக்கு தெரியும் நூற்றி எண்பது டிகிரி. கரெக்டாக? மூன்று பக்கங்களின் கூடுதல் நூற்றி எண்பது டிகிரி. நான் இதை இப்படி மாற்றிக்கிறேன். நூற்றி எண்பது ரூபாய்க்கு ஒரு கேக் வாங்கிட்டு வரேன். ஆ கேக்குங்க சூப்பராக இருக்கும். ஆ அந்த நூற்றி எண்பது ரூபாய்க்கு நான் கேக்கு வாங்கிட்டு வந்து அதை ஏவுக்கு இங்கே ஏபிலாம் கொடுக்கல, நானா ஒரு இமேஜினேஷன். நான் ஏவுக்கு ரெண்டு பீஸ் கேக்கு வெட்டி தாரேன், பிக்கு நாலு பீஸ் வெட்டி தாரேன், சிக்கு ஆறு பீஸ் வெட்டி தரேன். எவ்வளோக்கு? நூற்றி எண்பது ரூபாய்க்கு கேக் வாங்கி ஏன் நூற்றி எண்பது போடுறோம்? முக்கோணத்தின் கூடுதல் வந்து நூற்றி எண்பது டிகிரி. ஓகேவா? அதனால நான் அதை கேக்காக மாற்றிக்கிறேன் எளிமையாக போட. அப்போது நூற்றி எண்பது ரூபாய்க்கு ஒரு கேக் வாங்கி ஏவுக்கு ரெண்டு பீஸு, பிக்கு நாலு பீஸு, சிக்கு வந்து ஆறு பீஸு வெட்டி தரேன். அப்படின்னா ஏ கிட்ட நாலு பீஸ் இருக்குல்ல, அது எவ்வளோ? பி கிட்ட இல்லை இல்லை ஏ கிட்ட ரெண்டு பீஸ் இருக்குல்ல, அது எவ்வளோ? பி கிட்ட நாலு பீஸ் இருக்குல்ல, அது எவ்வளோ? சி கிட்ட ஆறு பீஸ் இருக்குல்ல, அது எவ்வளோ? இதாங்க கேள்வி. புரியுதா? அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? ரைட். ஸோ இப்போ எனக்கு இப்போ ஏ கிட்ட ரெண்டு பீஸ் இருக்குது, பி கிட்ட நாலு பீஸ் இருக்குது. எனக்கு ஒரு பீஸோட ரேட் தெரிஞ்சுக்கிட்டேன்னு வச்சுங்களேன், ஈஸியாக நாலாக கூட ஆறாக கூட பெரிய ஆன்சர் போட்டுருவேன். ஆமாம் தானே? ஒரு பீஸோட ரேட்டு தெரிஞ்சுக்கிட்டால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரி, இப்போ நான் ஒரு பீஸோட ரேட் எப்படி எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கேட்டால், இப்போ நான் நூற்றி எண்பது ரூபாய்க்கு ஒரு கேக் வாங்கினேன்ல, அது மொத்த ரேட். இந்த நூற்றி எண்பது ரூபாய்க்கு வாங்கி மொத்தம் எத்தனை பீஸ் போட்டிருக்கேன்? ஏவுக்கு ரெண்டு பீஸு, பிக்கு நாலு பீஸு, அதுக்கப்புறம் சிக்கு ஆறு பீஸு. அப்படின்னா இங்கே பாருங்கள், நாலு அஞ்சு ஆறு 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 பன்னெண்டு பீஸு கரெக்டாக மொத்தத்தையும் கூட்டிகிட்டே, ஏன்னா மொத்த பீஸு கேட்குறேன் நான். ஸோ மொத்த பீஸு அப்படின்னும் போது ரெண்டு நாலு கூட்டினா ஆறு, ஆறா கூட ஆறை கூட்டினா பன்னெண்டு பீஸு. இந்த மொத்தம் பன்னெண்டு பீஸை மொத்தம் நூற்றி எண்பதில் வகுத்துருங்க. இப்படி நீங்கள் வகுத்துட்டீங்கன்னா ஒரு பீஸோட ரேட் தெரிஞ்சுக்கலாம். புரியுதா? அப்படின்னா நான் முன் பன்னெண்டு, ஐ முன் பாஞ்சு, ஆறு முன் பதினெட்டு. நெக்ஸ்ட்டு நாலில் பாதி ரெண்டு, அறுபதுல பாதி முப்பது. நெக்ஸ்ட்டு ரெண்டில் பாதி ஒன்று, முப்பதுல பாதி பதினஞ்சு அப்படின்னு வரும். அப்போ ஒரு பீஸோட விலை பதினஞ்சு ரூபா. ஒரு பீஸோட விலை பதினஞ்சு ரூபான்னா ஏ கிட்ட ரெண்டு பீஸ் இருக்குது, பி கிட்ட நாலு பீஸ் இருக்குது, சி கிட்ட ஆறு பீஸ் இருக்குது. இதாக கூட நீங்கள் பதினஞ்சு பேர்கிட்ட ஆன்சருங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ரொம்ப ஈஸி. புரியுதுங்களா? அப்போது ரெண்டு பதினஞ்சு எவ்வளோ? முப்பது. அவ்வளோதான். அடுத்தது நாலு பதினஞ்சு எவ்வளோ? பதினஞ்சு பதினஞ்சு முப்பது, முப்பது முப்பதும் அறுபது. அதுக்கு அடுத்தது ஆறு பதினஞ்சு எவ்வளோ? நாலு பதினஞ்சு பதினஞ்சு அறுபது. அப்போ ஆறு பதினஞ்சுனா நம்ம அறுபதோட ஒரு முப்பது கூட்டிட்டாவே தொண்ணூறுன்னு வந்துடும். அப்போ தொண்ணூறு, அவ்வளோதாங்க. அப்போ முப்பது அறுபது தொண்ணூறு, ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அவ்வளோதாங்க. கேக் சாப்பிட்டுட்டே அழகாக போட்டுடலாம். உங்களுக்கு புரியுதா நான் என்ன சொல்ல வாரேன் அப்படின்னு புரியுதுங்களா? ரொம்ப ஈஸி. சரிங்களா? ரைட்டு, அடுத்த கேள்வி போலாமா?
போயிடுவோம். இப்போ நான் இந்த கொஷின் நான் அப்புறமா ஹோம்ஒர்க் தரேன். இங்கே வாங்க, அடுத்தது மேலே வருவோம். இப்போ அது பாருங்க, இதில் வந்து முக்கியமாக ஃபஸ்ட்டு பேஜுக்கு வந்துடுவோம். ஒரு கொஷினில் நிறைப்பு கோணங்கள், நிறைப்பு நிறைப்புன்னு சொல்லிட்டா கூடுதல், முக்கோணத்தில் ரெண்டு கோணங்களின் கூடுதல் தொண்ணூறு. ஓகேவா? அதாவது இப்போ என்னன்னா, இருங்க, இது இதை சொல்லிட்டு நான் அதில் கொஷினில் போய் சொல்கிறேன் என்ன மேட்ருன்னு. ஓகேவா? இது பாருங்க, ஒரு கொஷினில் நிறைப்பு கோணம் அப்படின்னு சொன்னாங்கன்னா தொண்ணூறு டிகிரி. இதே மிகை நிறைப்பு கோணம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நூற்றி எண்பது டிகிரி. நிறைப்பு அப்படின்னா தொண்ணூறு, மிக நிறைப்பு அப்படின்னாங்கன்னா நூற்றி எண்பது. புரியுதா? இதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. ஓகேவா? ஒரு கொஷினில் நிறைப்பு கோணம் அப்படின்னு சொல்லிட்டா தொண்ணூறு டிகிரி, மிகை ஸோ நிறைப்பை விட மிகைன்றது அதிகம் இல்லையா, அப்போ நூற்றி எண்பது டிகிரி. ஓகே ஓகே, இங்கே பாருங்க, என்னன்னா இப்போ ஒரு கொஷினில் மூன்று கோணங்கள் வச்சு கொடுத்துட்டாவே அது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது டிகிரி தான். எது? மூன்று கோணங்களை கூட்டினா. ஓகேவா? மூன்று கோணங்கள். இப்போ பாருங்க, இதில் மூணு எல்லாத்துலேயும் நம்ம இது வரைக்கும் பார்த்த எல்லாமே மூணு மூணு டிகிரியாக இருந்துச்சு. ஆனால் சிக்ஸ்த்து நியூ புக்கில் இங்கே பாருங்க, ரெண்டே ரெண்டு நம்பர் ரெண்டு டிகிரி தான் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு டிகிரி வரும்போது தான் நம்ம நிறைப்பு கோணமா மிகை நிரப்பு கோணமா அப்படின்னு பார்க்கணும். கொஷினில் கொடுத்துருப்பாங்க. இது பாருங்க, இதுலேயே பாருங்க, இரண்டு மிகை நிரப்பு கோணங்கள் அஞ்சு is to நாலு என்றால் என்ற விகிதத்தில் உள்ளன எனில் அக்கோணங்களை காண்க அப்படின்ட்டாங்க. இப்போ மூன்று கோணங்கள் சொன்ன இடத்துல வெறும் ரெண்டு கோணம் தான் இருக்குது, ஒரு கோணத்தை காணும். ஓகே, நமக்கு மிகை நிறைப்பு கோணம் அப்படின்னு சொல்லிட்டாவே நூற்றி எண்பது டிகிரி, அவ்வளோதாங்க, வேற எதுவும் தேவையில்லை. ஓகே ஓகே, இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரேஷியோ கொடுத்துட்டா நம்மளால ஆன்சர் போடுறது ரொம்ப சிரமம். ஆனால் நம்ம கேக் சாப்பிட்டுட்டே போட்டால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். எப்படி? நூற்றி எண்பது ரூபாய்க்கு ஒரு கேக் வாங்குறேங்க, வாங்கி ஏவுக்கு அஞ்சு பீஸ் வெட்டி தரேன், பிக்கு நாலு பீஸ் வெட்டி தரேன் அப்படின்னா ஏ கிட்ட இருக்கிற அஞ்சு பீஸ் எவ்வளோ, பி கிட்ட இருக்கிற நாலு பீஸ் எவ்வளோ, இதான் கேள்வி. இப்போ இவங்க மிகை நிரப்பு கோணம்னா அப்போது அதோட கோ கோணங்களோட கூடுதல் வந்து நூற்றி எண்பது டிகிரி மிகைன்னா, சரியா? அப்போ நூற்றி எண்பது ரூபாய்க்கு ஒரு கேக் வாங்கி ஏவுக்கு அஞ்சு பீஸு பிக்கு நாலு பீஸ் வெட்டி தரேன் இல்லையா? இப்போ ஏ கிட்ட இருக்கிற அஞ்சு பீஸ் எவ்வளோ, பி கிட்ட இருக்கிற நாலு பீஸ் எவ்வளோன்னு தானே கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ மொத்தம் அதாவது சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு பீஸோட ரேட் எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னா ஏ கிட்ட இருக்கிற அஞ்சு பீஸ் எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிடலாம், பி கிட்ட இருக்கிற நாலு பீஸ் எவ்வளோன்னு எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். ஆமாம் தானே? ஆமாம். அப்போது நான் ஒரு பீஸோட ரேட் எப்படி சார் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டால், இப்போ எவ்வளோக்கு வாங்கிக்கிறீங்க? நூற்றி எண்பது ரூபாய்க்கு. நூற்றி எண்பது ரூபாய்க்கு வாங்கி எத்தனை பீஸ் போட்டிருக்கீங்க? ஏ கிட்ட நாலு பீஸு, பி கிட்ட இல்லை இல்லை ஏ கிட்ட அஞ்சு பீஸு, பி கிட்ட நாலு பீஸு. அப்போ மொத்தம் ஒம்பது பீஸ் ஆகிடுதா? அந்த மொத்தம் ஒம்பது பீஸை மொத்தம் நூற்றி எண்பதில் வகுத்துருங்க. அப்படி வகுத்தா ஒரு பீஸோட ரேட் தெரிஞ்சுக்கலாம். இதான் ரூல். அப்போ ஓர் ஒம்பது ஒம்பது ஈரொம்பது பதினெட்டு இருபது டிகிரி. அப்போ ஒரு பீஸ் இருபது ரூபான்னா ஏ கிட்ட அஞ்சு பீஸ் இருக்குது, பி கிட்ட இல்லை நாலு பீஸ் இருக்குது. அப்போ ஐநாங்க இருபது இல்லை ஓரஞ்சு அஞ்சு அஞ்சு பத்து நூறு ரூபாவா? நான் ஒரு நாலு நாங்க எட்டு எண்பது ரூபாவா? அப்போ நூறு எண்பது எங்கே இருக்குது? ஆப்ஷன் ஏவில் பர்ஃபெக்டாக இருக்குது. அவ்வளோதாங்க. கிளியராக புரியுதுங்களா? சூப்பர். இங்கே பாருங்கள், இதில் முக்கியமாக நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, அது பாருங்கள், ஃபர்ஸ்ட் லைனே வரேன். இந்த இடத்துல மிகை நிரப்பு கோணங்கள் அப்படின்னு சொன்னாலும் நேரியல் கோணங்கள் அப்படின்னு சொன்னாலும் நூற்றி எண்பது டிகிரிங்க. இதை மட்டும் நோட் பண்ணிங்க. நான் அதுக்கு தான் சொன்னேன், அந்த இடத்துல சொல்கிறேன், கன்ஃபியூஷன் ஆகாது, ஈஸி தான். சரிங்களா? மிகை நிரப்பு கோணங்கள் அப்படின்னு சொன்னாலும் நேரியல் கோணங்கள் அப்படின்னு சொன்னாலும் நூற்றி எண்பது டிகிரி. ஓகே, அப்போ இங்கே பாருங்க, நம்ம ஒரிஜினல் கேள்வி எடுத்துக்கலாம். இது அப்புறம் வந்து சொல்கிறேன். இதை பாருங்க, ஏழாவது கொஸ்டின் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டெட் பேப்பர் டூவில் வந்து ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. என்னன்னா, இரண்டு கோணங்கள் நாலு is to அஞ்சு என்ற விகிதத்தில் உள்ளது. அவை நேரியல் கோணங்கள் இணைய இணைகள் எனில் முறையே அவற்றை காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னொரு எக்ஸாம்ல இரண்டு கோணங்களின் விகிதம் நாலு is to அஞ்சு, மேலும் இவை இரண்டும் மிகை நிரப்பு. இதுல பாருங்க, இதுல தெளிவா சொல்லிட்டாங்க பாத்தீங்களா? புரியுதா? அங்க பாருங்க, இதுல மிகை நிறைப்பு கோணங்கள்னு இருக்குது, இதுல மட்டும் நேரியல் கோணங்கள்னு இருக்கு. சரியா? ஸோ நேரியல் கோணங்கள் அப்படின்னு சொன்னாலும் அப்புறம் வந்து மிகை நிறைப்பு கோணங்கள் அப்படின்னு சொன்னாலும் நூற்றி எண்பது ஞாபகம் வச்சுங்க. சரியா? ரைட்டு. இப்போ இது ரெண்டு கொஸ்டின் ஒன்று தான். ஓகே, எனில் கோணங்கள் கோணங்களின் மதிப்பு கோணங்களின் மதிப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போது நமக்கு வந்து மிகை நிறைப்பு கோணம்னாவே நம்ம நூற்றி எண்பது டிகிரி வச்சுப்போம். கரெக்டா? ஓகே. இப்போ நான் இதை வந்து இதை இந்த மாதிரி ரேஷியோவில் கொடுத்துட்டாங்கன்னாவே நான் என்ன பண்ண போகிறேன்னா அழகாக கேக் சாப்பிட்டே போட போகிறேன். நூற்றி எண்பது ரூபாய்க்கு ஒரு கேக் வாங்கி ஏவுக்கு நாலு பீஸும் பிக்கு அஞ்சு பீஸும் வெட்டி தரேன். அப்படின்னா ஏ கிட்ட இருக்கிற நாலு பீஸ் எவ்வளோ, பி கிட்ட இருக்கிற அஞ்சு பீஸ் எவ்வளோ? இதாங்க கேள்வி. கரெக்டா? கரெக்ட். இப்போ மொத்தம் நூற்றி எண்பது ரூபாய்க்கு நான் ஒரு கேக் வாங்கிட்டேன். அதை ஏவுக்கு நாலு பீஸு பிக்கு அஞ்சு பீஸுன்னு மொத்தம் ஒம்பது பீஸ் போட்டிருக்கேன். எனக்கு ஒரு பீஸோட ரேட் தெரிஞ்சிடுச்சுன்னா நான் டேரெக்டாக நாலா கூடி அஞ்சா கூடி பெருகி ஆன்சர் போட்டுருவேன். ஒரு பீஸ் தெரிஞ்சுக்கணுன்னா மொத்தம் நூற்றி எண்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்ல, மொத்த மதிப்பில் மொத்த பீஸோட எண்ணிக்கையை வகுத்துட்டா ஒரு பீஸ் தெரிஞ்சுக்கலாம். அடடே, புரியுதுங்களா? அப்போ அஞ்சு நாளைக்கு கூட்டினா ஒம்போதுன்னு வரும். ஒம்போதை வகுத்துருங்க. ஏன்னா மொத்த பீஸ் ஒரு ஒம்பது ஒம்பது ஈர ஒம்பது பதினெட்டு இருபது ரூபா. ஒரு பீஸ் இருபது ரூபான்னா ஏ கிட்ட நாலு பீஸ் இருக்குது, பி கிட்ட அஞ்சு பீஸ் இருக்குது. அப்போது ஒரு நாலு நான்கு எட்டு எண்பது. அதுக்கப்புறம் ஒரு ஒரு அஞ்சு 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 பத்து நூறு. அப்போ எண்பது கமா நூறு, எண்பது கமா நூறு ஆப்ஷன் பியில் பர்ஃபெக்டாக இருக்குது. அவ்வளோதான் இங்கே முடிஞ்சு போச்சு. புரியுதா? கிளியராக புரியுதுங்களா? செம செம. ஓகே, அடுத்தது இதை பாருங்க. இப்போ வந்து சிக்ஸ்த்து நியூ புக்கில் இன்னொரு சம் இருக்குது. இது என்னன்னா இங்கே இங்கே பாருங்க, நான் முதல்ல மொதல் பக்கம் வரட்டுமா? மொதல் பக்கத்தில் என்ன சொன்னேன்? நிறைப்பு கோணங்கள் அப்படின்னு சொல்லிட்டாவே தொண்ணூறு டிகிரி, மிகை நிறைப்பு கோணங்கள் அல்லது நேரியல் கோணங்கள்னு சொன்னால் நூற்றி எண்பது டிகிரி அப்படி தானே சொன்னேன். ஓகே, இப்போ கொஷினுக்கு வருவோம். இங்கே பாருங்க, கொஷினில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இரண்டு நிரப்பு கோணங்கள் ஏழு is to ரெண்டு என்ற விகிதத்தில் உள்ளது எனில் அக்கோணங்களை காண்க அப்படின்னு சிக்ஸ்த்து நியூ புக்கில் கேட்டிருக்காங்க. இந்த இடத்துல மிகை அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நூற்றி எண்பது டிகிரி, வெறும் நிறைப்பு கோணங்கள்னு சொல்லிட்டாங்கன்னா தொண்ணூறு டிகிரி. இதை அழகாக நோட் பண்ணி மாற்றி நீங்கள் நூற்றி எண்பதுன்னு போட்டால் கொஷின் தப்பாயிடும். ஓகே, அப்போது தொண்ணூறு ரூபாய்க்கு ஒரு கேக் வாங்கி ஏவுக்கு ஏழு பீஸும் பிக்கு ரெண்டு பீஸும் வெட்டி தரேன் அப்படின்னா ஏ கிட்ட இருக்கிற ஏழு பீஸ் எவ்வளோ, பி கிட்ட இருக்கிற ரெண்டு பீஸ் எவ்வளோ? இதாங்க கேள்வி. கரெக்டா? இந்த மாதிரி ரேஷியோவில் கொடுத்துட்டாவே நம்ம கேக் சாப்பிட்டுட்டு ஆன்சர் ஜாலியாக போட்டுடலாம். இங்கே நிறைப்பு கோணம்னு சொல்லிட்டா தொண்ணூறுரூபா. அப்போ நான் தொண்ணூறு ரூபாய்க்கு ஒரு கேக் வாங்கிட்டு வரேன். அதை ஏவுக்கு ஏழு பீஸ் வெட்டி தரேன், பிக்கு வெறும் ரெண்டு பீஸ் வெட்டி தரேன் அப்படின்னா இப்போது எனக்கு ஒரு பீஸோட ரேட் தெரிஞ்சிருந்தா ஏழு பீஸ் எவ்வளோன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிருவேன், ரெண்டு பீஸ் எவ்வளோன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிருவேன். அப்போ எனக்கு ஒரு பீஸ் தெரிஞ்சுக்கணுன்னா மொத்தம் தொண்ணூறுரூபா கேக்கோட விலை. கரெக்டாக? அந்த தொண்ணூறில் மொத்த பீஸை வகுத்துணுங்க. மொத்த பீஸ் எவ்வளோ? ஏழு ரெண்டு கூட என்ன எட்டு ஒன்பது. அப்போ ஒம்பது வகுத்துருங்க, மொத்த பீஸை வகுத்துருங்க. இந்த ஒம்பதுக்கு ஒம்பதும் கேன்சல், பத்துன்னு வரும். அப்போ ஒரு பீஸ் பத்து ரூபான்னா ஏ கிட்ட ஏழு பீஸ் இருக்குது, பி கிட்ட ரெண்டு பீஸ் இருக்குது. அப்போ ஒரே ஏழு பதினாலுன்னு வருமா? அப்போ பதினாலுனா ப ஒரே ஏழு பதினாலு. எஸ், இருங்க இருங்க, என்ன பண்ணுறேன் நான் பத்தாவது தானே படிக்கிறேன், இருன்னு படிக்கிறேன். ஐயோ தூங்கிடணும். ஏழாவோட பத்து பேருனா எழுபதுன்னு வரும், ரெண்டாவோட பத்து பேருனா இருபதுன்னு வரும். எழுபது இருபது, இங்கே பாருங்கள், எழுபது இருபது ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. மேபி இந்த கொஸ்டின் கேட்க நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மேலே இருக்கிற கொஸ்டின் வந்து சிக்ஸ்த்து புக்கில் இது இருந்துச்சுல்ல, இதை வந்து ரெண்டு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதுதான் இன்னும் கேட்கல. அப்போ இந்த கொஸ்டின் கேட்க நிறைய வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் நம்ம ஒர்க் அவுட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? இப்போ நான் உங்களுக்கு ஒரு ஹோம் மார்க் தரேன். ஒன்பதாவது கொஸ்டின் ஹோம் மார்க்குங்க. ஒரு முக்கோணங்கள் மூணு is to நாலு is to அஞ்சு என்ற விகிதத்தில் உள்ளது. அந்த முக்கோணங்களை காண்க. இங்க பாருங்க, மூணு மதிப்பு இருந்தால் அது நூற்றி எண்பது டிகிரி தான். மூணு பக்கம் கொடுத்துட்டாவே நூற்றி எண்பது டிகிரி தான். மேபி ரெண்டு பக்கம் கொடுத்தாதான் அது நேரியலா அதுக்கப்புறம் இதுவான்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? பட் மூணு கோணங்கள் கொடுத்துட்டாவே மூன்று கோணம்னாவே நூற்றி எண்பது டிகிரி தான், அதை ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? புரியுதுங்களா? ஸோ நான் சொன்ன பேட்டர்னில் போடுங்க, ஆன்சர் வரும். ஆப்ஷன் ஏ அறுபது கமா அறுபது கமா அறுபது டிகிரி, ஆப்ஷன் பி நாற்பது நாற்பது அறுபது எண்பது டிகிரி, ஆப்ஷன் சி நாற்பத்தஞ்சு அறுபது எழுபத்தஞ்சு டிகிரி, ஆப்ஷன் டி நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு தொண்ணூறு டிகிரி. அவ்வளோதான். மறக்காமல் கமெண்ட் பண்ணுறேங்க. ஃபைனலாக பத்தாவது கேள்வி வந்தாச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டெட் பேப்பர் ஒன்றுங்க இது. எஸ் எஸ் ஆமாம், இது டெட் பேப்பர் ஒன்று, டெட் பேப்பர் டூ இல்லை, டெட் பேப்பர் ஒன்று தான் அது. சரிங்களா? முக்கோணம் முக்கோணத்தின் கோணங்கள் மூணு எக்ஸ் ப்ளஸ் ஐம்பது டிகிரி கமா எக்ஸ் ப்ளஸ் இருபது டிகிரி மற்றும் டூ எக்ஸ் மைனஸ் பத்து டிகிரி எனில் எக்ஸின் மதிப்பு அப்படின்னு கேட்டாங்க. நான் இப்போ தான் உங்ககிட்ட முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன். என்ன சொல்கிறேன்? அதாவது மூன்று கோணங்கள் கொடுத்துட்டாவே மூன்று கோணங்களோட கூடுதல் நூற்றி எண்பது டிகிரி. ரெண்டு கோணம் கொடுத்தாதான் நம்ம வந்து பார்த்தோன்னா தொண்ணூறு டிகிரியா நூற்றி எண்பது டிகிரியான்னு பார்த்தோம். மூணு கோணங்கள் இருந்துட்டாவே அது நூற்றி எண்பது டிகிரி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்க சொல்லிட்டேன். இப்போ என்னன்னா இங்கே பாருங்களேன், இங்கே இது இது வந்து இது ஒரு மதிப்பு, இது ஒரு மதிப்பு, இது ஒரு மதிப்பு, மூணு மதிப்பு நான் கூட்டினா நூற்றி எண்பது டிகிரி வரணும். ஓகேவா? அப்போ இது எக்ஸோட வேல்யூ கேட்குறாங்க. எக்ஸோட வேல்யூ நீங்கள் என்ன பண்ணலாம், நார்மலாக போடுற மாதிரி போட்டிங்கன்னா இதை கூட்டணும், இதை கூட்டணும், இதை கூட்டணும், எல்லாத்தையும் கூட்டி ஒரு ஈக்குவேஷன் மாதிரி வரும். அதெல்லாம் நீங்கள் போட்டு முடிக்கிறதுக்குள்ளே பெல் வச்சிருவாங்க, எக்ஸாம் முடிஞ்சு போச்சு போங்கன்னு. அதுக்காக என்ன பண்ணுங்க, ஆப்ஷன் வச்சு போடுவோம். இப்போ ஆப்ஷன் ஏ இருபது சதவீதம், அதை எடுத்து இருபது சதவீதம் இல்லை இருபது டிகிரி. ஓகேவா? ஆப்ஷன் ஏ இருபது டிகிரி எடுத்துக்கிறேன். இதில் பாருங்கள், மூணு எக்ஸு ப்ளஸ்ஸு ஐம்பது டிகிரின்னு கொடுத்துருக்காங்களா? இப்போ எக்ஸோட வேல்யூ இருபதுன்னு அப்ளை பண்ணுறேன். ஓகேவா? அப்போது ஒரு மூணு மூணு இரு மூணு ஆறு அறுபது ப்ளஸ் ஐம்பது நூற்றி பத்துன்னு வரும். கரெக்டுங்களா? ஓகே, இது முதல் பக்கம் டிகிரியில். நெக்ஸ்ட்டு ரெண்டாவது என்னன்னா எக்ஸ் ப்ளஸ் இருபது, எக்ஸு ப்ளஸ்ஸு இருபது டிகிரி. இப்போ எக்ஸோட வேல்யூ இருபது நான் ஆப்ஷன் ஏ எடுத்து ட்ரை பண்ணுறேன். அப்படி ட்ரை பண்ணேன்னா இருபது இருபதும் நாற்பது டிகிரின்னு வந்துடும். கரெக்டாக? ரைட்டு. இது அடுத்தது. நெக்ஸ்ட்டு மூணாவது டூ எக்ஸ் மைனஸ் பத்து டிகிரி, டூ எக்ஸ் மைனஸ் பத்து டிகிரி. இதில் எக்ஸோட வேல்யூ நான் இருபதுன்னு அப்ளை பண்ண போகிறேன். அதை நான் ஆப்ஷனே எடுத்திருக்கேன். அப்போ ஓர் ரெண்டு ரெண்டு நாலு நாற்பது மைனஸ் பத்துன்னு வரும், கைச்சா முப்பது டிகிரி அப்படின்னு வரும். இப்போ இது கரெக்டாக நான் செக் பண்ணோம். அப்படி செக் பண்ணோன்னா இங்கே வெளி வெளியே வந்திருக்குல்ல நூற்றி பத்து நாற்பது முப்பதுன்னு, இதை கூட்டுங்க. முப்பதும் நாற்பதும் கூட்டினா எழுபது, எழுபதாக கூட நூற்றி பத்தை கூட்டினா நூற்றி எண்பது டிகிரி வருது. அப்போ இதான் ஆன்சர், முடிஞ்சிருச்சு. இப்போ நீங்கள் வேணால் டவுட்டாக இருந்தால் ஆப்ஷன் பி முப்பத்தஞ்சு டிகிரி எடுத்து பாருங்க, அடுத்தது ஐம்பது டிகிரி எடுத்து பாருங்க, நாற்பத்தஞ்சு டிகிரி எடுத்து பாருங்க. கன்ஃபார்மாக நூற்றி எண்பது ஒரே ஒரு ஆப்ஷனுக்கு மட்டும்தான் வரும். இந்த மாதிரி கேட்டாவே நீங்கள் இதை இந்த மெத்தேடை யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? புரியுதுங்களா? ஸோ நான் என்ன பண்ணிட்டேன், பத்து கணக்கு சொல்லிட்டேன், இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த டைப்பில் இதோட அட்வான்ஸ் கேள்வி பார்க்கலாம். எவ்வளோக்கு எவ்வளோ சிம்பிளாக சொல்ல முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ சிம்பிளாக தான் நான் சொல்ல போகிறேன். இந்த கிளாஸ் புரியுதா இல்லையா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. அப்போ தான் நம்ம வந்து ஓகே, எல்லாருக்கும் புரியுதுன்னா இதே வேலை போகலாம், இல்லைன்னா புரியலன்னா கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணணும். அதே மாதிரி ஃபைனலாக ஒரு விஷயம் சொல்லிடுறேன். வடிவியல் பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்குமே இருக்குது. அதில் நாலுலேருந்து அஞ்சு கேள்விகள் வரைக்கும் டெட் பேப்பர் டூவில் இல்லை டெட் பேப்பர் ஒன்றில் கேட்பாங்க. ஆனால் நம்ம வந்து எல்லாத்தையும் வரி வரியாக படித்தா தான் அந்த டாபிக் கம்ப்ளீட் ஆகும். ஆனால் நம்ம என்ன பண்ண போகிறோம், எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் சொல்லிக் கொடுக்க போகிறோம். அதனால் அந்தந்த கிளாஸை தெளிவாக புரிஞ்சுங்க. கண்டிப்பாக டைரக்ட் கொஷின் வரும், இல்லைனா மதிப்பை மட்டும் மாற்றி கேட்பாங்க. ஓகேங்களா? கிளியராக புரியுதுங்களா? சரி, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.